அனைவருக்கும் வணக்கம். தம்பிகள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு சின்ன தகவல், அதாவது சில புதுசாக வந்திருக்குங்க, அவங்களுக்குலாம் சில விவரங்கள் தெரியாததுக்காக சில விஷயங்களை உங்களுக்கு நான் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்குங்க, புரிஞ்சுக்குங்க, சரியா? இப்போ வந்து நம்ம சைலம் புளோயம்ன்றது கேள்விப்பட்டீங்களான்னு தெரியல. சைலம் புளோயம் அப்படின்றது, சைலம்ன்றது என்னென்னா, நம்ம தாவரத்தில் வேர்லேருந்து நம்ம தண்ணி கொண்டு போகுது இல்லையா, தண்ணி மினரல்ஸை கொண்டு போகிற இடம் வந்து சைலம்னு சொல்லுவாங்க. புளோயம்ன்றது அந்த இலைகளை பச்சையாக வைக்கிறதுக்காகவும், மேலேருந்து கீழே சில இது இலையை கிரீனில் கொண்டு வர்றதுக்கு சில விஷயங்களுக்காகவும் இந்த சைலம் புளோயம்ன்றது மரத்தில் எங்கே இருக்குது அப்படின்னா மரத்து நடுவோடு இருக்குது. நம்ம இது வந்து நம்ம குருத்து வயறு அப்படின்னு பல வாரம் சொல்லுவாங்க. அதாவது இந்த இப்படி சென்டரில் இருக்கும், சென்டர்லேருந்து இது வந்து இப்படி ஒரு 2 இன்ச்சு வரைக்கும் மரத்தில் 2 இன்ச்சு வரைக்கும் இதோட தன்மை இருக்கும். ஒரு 2 இன்ச்சுலேருந்து 1.5 இன்ச்சு வரைக்கும் இருக்கும் ஒரு மரத்தை பொறுத்து. சில மரங்களில் வந்து பெரிய மரமாக இருந்தால் 5 இன்ச்சு 6 இன்ச்சு வரைக்கும் கூட போகும். இந்த வகை எப்படிலாம் இருக்குது, குருத்தை எப்படிலாம் இருக்குது அப்படின்னா, இப்படி இருக்கும் மைனஸ் மாதிரி, இப்படி நேர்கோடு மாதிரி இப்படி இருக்கும். சில மரங்களில் வந்து ப்ளஸ், அதாவது பெருக்கல் அடையாளமாக இப்படி இருக்கும். சில மரங்கள் வந்து செதறி போய் கிடக்கும், குருத்து இப்படி செதறி போய் கிடக்கும். ஏன்னா ஒரு மரங்களில் தளவில் வந்து இப்படி மைனஸ் ஆகும், முனப்பகுதியில் ப்ளஸ்ஸாக இருக்கும். அப்படின்னா என்ன ஆகுதுன்னா, குருத்து வந்து அப்படி கொஞ்சம் ட்விஸ்ட் ஆகி போய் அப்படி இந்த பக்கம் இப்படி போகிறது, இப்படி போகிறப்ப இந்த குருத்து இந்த பக்கம் மாறணும்னா பாருங்கள், அப்படி சுற்றிட்டே போகிற மாதிரி இருக்கும். அப்போ இப்படி மரங்களை வந்து குருத்து சேதாரம் அதிகம்னு சொல்லுவாங்க. குருத்து சேதாரம் இந்த மாதிரி மரங்களில் அதிகம். இப்போ நம்ம தேக்கு மரங்களை அதிகமாக யூஸ் பண்ணுறோம் இல்லையா? தேக்கு மரத்தின் சிறப்பியல்பு என்ன அப்படின்னா, தேக்கு மரம் வந்து அதாவது ஒவ்வொரு மரமும் ஒரு ஒன்றுக்காக பிறந்திருக்கு. மாமரம் வந்து மாம்பழத்துக்காக பிறந்திருக்கு, பலா மரம் வந்து பலா மரத்துக்காக பிறந்திருக்கு, வேப்ப மரம் வேப்பங்காய்களுக்காகவும் மரத்துக்காகவும் பிறந்திருக்கு. ஒவ்வொரு மரத்துக்கும் ஒரு காரணம் இருக்குது. ஆனால் தேக்கு மரம் வந்து நம்ம மனிதர்கள் யூஸ் பண்ணணும்னு சொல்லி கடவுளால் படைக்கப்பட்ட மரம்னு நம்புகிறோம். ஏன்னா தேக்கு மரத்தில் வந்து ஆயில் கண்டென்ட்டு, அந்த கெட்டித்தன்மை பூராமே இருக்குது. அதனால தான் தேக்கு மரங்களை அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க மக்கள். அந்த ஆதி காலத்துலேருந்து யூஸ் பண்ணுறதுக்கு காரணம் அதான். ஆனால் தேக்கு மரம் வந்து மிகப்பெரிய மரமாக இல்லை, இல்லை, அது ஒரு மீடியமான மரமாக தானே இருக்குது. அதாவது சென்டிமீட்டர் 50 சென்டிமீட்டர்லேருந்து இருக்குது, 100, 110, 120, 150 வரைக்கும் கூட இருக்குது. பர்மா தேக்கு மட்டும்தான் மேலே பெருசாக இருக்கும், 4 சுற்று 5 சுற்று அப்படி இருக்கும். இப்போ வந்து மீடியமான மரங்களை நம்மளுக்கு வந்து ஏழைகளுக்கு, நம்ம மீடியமான ஆளுகளுக்கு என்ன மரம் போடுறோம்னா காணாந்தேக்கு, டோகோ, பெனின் இந்த மாதிரி மரங்களை போடுறோம் இல்லையா? அந்த மரங்களை வந்து சின்ன மரங்களை, அதாவது மீடியமான மரங்களை அறுக்கிறாங்க. அதை அறுக்கிறப்ப என்ன செய்யறாங்கன்னா, அந்த சென்ட்ரு குருத்து ஃப்ளோயம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த ஃப்ளோயத்து பக்கத்தில் ஒரு நூல் வந்துடுது, இப்போ வந்துடுது.
மேலே டாப்பில் வந்து இப்படி இப்படி வந்துடுது. இப்போ 4க்கு 3 கட்டி 5 4 கட்டி எடுக்கணும்னு வைங்க, 5 4 கட்டி எடுக்கணும்னு வைங்க. இப்போ 4 இன்ச்சு போடணும். இந்த குருத்து வந்து இங்கே இருக்குது. குருத்து வந்து அந்த இடத்துல மட்டும் கால் இன்ச்சில் மட்டும் இருக்காது, 1 இன்ச்சு வரைக்கும் இருக்கும். அப்படியே போக போக ஒரு மரத்தில் வந்து அப்படி கிராஸாக கூட போகும், ஒரு மரத்தில் நேராக போகும், ஒரு மரத்தில் சென்டரில் இருந்து இங்கே சென்டராக இருக்கும், அங்கிட்டு போகிறப்ப வந்து இங்கே டாப் இப்படி போயிட்டு இருக்கும். அப்படிலாம் மரம் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறையா மரங்கள் பார்த்துருப்போம். இந்த மரத்தில் சென்டரில் இருக்கும், அங்கே போகிறப்ப இப்படி போகிறோம் போகும். அப்போ வந்து குருத்து எப்படி போகுது, அப்படி கிராஸாக போகுதுன்னு அர்த்தம். மரத்தில் வந்து நம்ம பார்க்க வேண்டிய இடம் இந்த ஃப்ளோயும் சைலமும் மட்டும்தான். இது இல்லாமல் ஓரளவுக்கு நம்ம மரத்தை அறுத்து கொடுத்தோம்னா, இல்லாட்டி அதை உள்ளே வச்சு அறுத்து கொடுத்தோம்னா குவாலிட்டியாக கிடைக்கும். இப்போ இந்த இடங்கள்ல வந்து இப்போ 5 நாள் கட்டை போடுறப்ப சென்டர் குருத்தில் வந்து வருது. ஆனால் இது வந்து லேசாக அதாவது கரைச்சி எடுத்துடுறோம், உள்ளே இருக்குது. இல்லாட்டி வந்து என்ன செய்யுது, இப்படி அறுக்கிறப்ப சென்டரில் இருக்குது. இந்த மாதிரி இந்த குருத்து வர்றப்ப இந்த மாதிரி நிறையா மரங்கள் வந்து நிறைய இந்த மாதிரி மரங்களை வாசிக்கணும். இது ஃபுல் வெள்ளையாக இருக்கும், முழுதும் வெள்ளையாக இருக்கும், இது முழுசும் கலராக இருக்கும். அப்போ நம்ம எந்த பக்கத்தை பார்ப்போம், நிலையில் போடுறோம் இல்லையா, நிலையில போடுறப்ப இது வந்து சேவர் பக்கம், இது வந்து பார்வை பக்கம். பார்வை பக்கத்தில் நம்ம எதை போடுவோம், பொதுவாக கலரை போடுவோம். ஆனால் இதில் வந்து இப்படி மீடியமான மரங்கள் என்ன செய்ய வேண்டியிருக்கும் அப்படின்னா புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு தெரியுதுக்காக சொல்கிறேன். மீடியமான மரங்கள் இப்படி கலர் பக்கத்தை போடுறப்ப குருத்து வந்து கொஞ்சம் நாள் கழிச்சு இந்த இடத்துல இருக்கும். அது வந்து இப்போ உடனே ஓப்பன் ஆகலாம், 3 மாதம் கழிச்சு ஓப்பன் ஆகலாம், 6 மாதம் கழிச்சு ஓப்பன் ஆகலாம். அப்படி பண்ணுறப்ப வெடிக்க ஆரம்பிச்சிடும் ஃபியூச்சரில். உடனே வெடிக்காது, ஏன்னா நம்ம அன்றைக்கி இழைச்சி வச்சிருப்போம், உடனே வெடிச்சிருக்காது. சில சமயம் வந்து லேசாக டாப்லேயே இவ்வளோ இருக்கும். அப்போ நம்ம உட்ஃபீல்டு வச்சு சரி பண்ணி வச்சுருப்போம், அப்போ தெரியாது. ஃபியூச்சரில் வெடிக்க ஆரம்பிக்கும். ஆனால் இந்த பக்கம் வந்து நல்ல பக்கம் வெடிக்கவே வெடிக்காது. ஆனால் வெள்ளையாக இருக்கே என்ன செய்யுது அப்படின்னா, இதை எந்த பக்கத்தை போடணும் அப்படின்னு ஏன்ட்ட கேட்டால் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, வெள்ளை பக்கத்தை போடுப்பா அப்படின்னு நான் சொல்கிறேன். அதாவது ப்ரொடக்ஷன் வந்து வெள்ளை பக்கத்தை போடுன்னு சொல்கிறேன். வெள்ளை பக்கத்தை போடுறப்ப வெடிப்பு எந்த காலத்துலையும் வராது. நம்ம வந்து இந்த வெள்ளையை என்ன செஞ்சிடலாம், ஒரு சீலரில் கலராக கொஞ்சம் மாற்றி கொடுத்துடலாம், ஃபியூச்சரில் பிரச்சனை வராது. கலர் பக்கத்துக்காக நம்ம போடுறப்ப என்ன செய்யணும், ஃபியூச்சரில் பிரச்சனை வந்துடுது. இல்லை சார், எனக்கு கஸ்டமர் வந்து ஃபினிஷிங்கை எதிர்பார்க்குறாங்க, அவங்க அப்படியே சீலர் அடிக்காமல் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, இப்படி கொடுத்தோம்னா ஃபியூச்சரில் 2 மாதம் கழிச்சு 3 மாதம் கழிச்சு கம்ப்ளைண்ட் வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. நம்ம வாட்டுக்கு கலருன்னு நினச்சி கொடுத்தோம்னா அந்த மாதிரி தப்பு வந்துடும். இல்லை நான் கொஞ்சம் ரேட்டு கூட வந்துருக்கீங்க, எனக்கு பெரிய மரத்தை எடுத்து கொடுங்க, கலரும் வரணும் கொடுத்தும் வரக்கூடாது அப்படின்னா எப்படி முடியும்ன்றத மட்டும் பாருங்கள். அதாவது கலரும் வரக்கூடாது, கலரும் ஃபுல்லாக வரணும். இந்த இடத்துல நம்மளுக்கு வெள்ளைக்கு நம்ம மேலே டாப்பில் வந்து ஒரு 2 இன்ச்சு 3 இன்ச்சுக்கு அடுத்து இங்கே 6 இன்ச்சு வர்றப்பதே நம்ம வந்து அந்த பக்கவாட்டு காலியாகும். அடுத்து வர்றது குருத்து இங்கே இருக்குது.
இப்போ இந்த இடத்துல நம்மளால் ஒரு 3 இன்ச்சு கட்டையோ 4 இன்ச்சு கட்டையோ பெரிய மரங்கள் அறுக்கிறப்ப மட்டும்தான் கிடைக்கும். பொடி மரங்கள் அறுக்கிறப்ப நம்ம வெள்ளையை கழிச்சிட்டு இது அறுக்கிறப்ப இங்கே வந்துடும் 4 இன்ச்சு, அவ்வளோதான். 4 இன்ச்சு 6 இன்ச்சு கூட தானே வருது. அப்போ இங்கிட்ட 2 இன்ச்சு போயிடுது, இங்கிட்ட 2 இன்ச்சு போச்சுன்னா அது அதோட எவ்வளோ இருக்குது மிச்சம் 4 இன்ச்சு எவ்வளோ தான் இருக்கும் மரம் தேக்கல அப்படின்றப்ப நம்ம எப்படி சேர்க்க முடியும்? சில மரங்களை வந்து சென்ட்ரல் குருத்துலேயே வச்சு இப்படி அறுத்து கொடுத்துருவாங்க. ரெண்டு பக்கம் இந்த பக்கம் வெள்ளை இருக்கும், இந்த பக்கம் வெள்ளை இருக்கும். சில மரங்களை இந்த பக்கம் ஏற்று இருக்கிறப்ப இந்த பக்கம் கலர் இருக்கும், இந்த பக்கம் வெள்ளை இருக்கும், சென்டரில் குருத்து இருக்கும். குருத்து இருக்கிறப்ப இது வந்து பாதிப்பு வராது, பாதிப்பு வராது. ஒரு பக்கம் கலர் வந்துடுது, ஒரு பக்கம் வெள்ளை வந்துடுது, ஒரு பக்கம் சென்டரில் குருத்து அடங்கி போது குருத்து வெடிக்காது. இந்த மாதிரி மரங்களை மேக்ஸிமம் அறுக்கிறோம். இது நம்ம கொலம்பியாவில் இந்த மாதிரி மரங்கள் நிறையா சைஸ் இந்த மாதிரி கிடைக்குது. ஆனால் வெள்ளை வரதையும் செய்யும். இல்லை எனக்கு வந்து நான் சூடான் போட்டுட்டேன், பார்டர் பர்மா போட்டுட்டேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா எந்த காரணத்தை முன்னாடியும் நம்ம அறுக்கிறப்ப எப்படியோ நம்ம அறுக்கிறோம். நம்ம வந்து வெள்ளையை வந்து கழிச்சு அறுக்கணும்னு அறுக்கிறோம். வெள்ளையை கழிச்சு அறுக்கிறப்ப குருத்து கழிக்க முடியாமல் இருக்கிறதுனால என்ன செய்ய வேண்டியிருக்கும் அப்படின்னா வெள்ளையை லேசாக மேலே டாப்பில் கொண்டு வர வேண்டியிருக்கும். வந்துட்டு குருத்தியும் கழிக்கிற மாதிரி இருக்கும். இல்லை சில இது குருத்து கொஞ்சம் கழித்து சேர்த்து இப்படி அறுக்கிற மாதிரி இருக்கும். ஒரு இப்போ நான் 3 இன்ச்சுனா இப்படி குருத்து வச்சு அடிச்சிடலாம். ஒரு 6 இன்ச்சு கட்டை வரணும் அப்படின்னா குருத்து சென்டரில் வச்சு அறுத்துருவோம். ஆனால் வெள்ளையும் கோடியில் வெள்ளை வரத்தையும் செய்யும். வெள்ளையை பற்றி மட்டும் தேக்கு மரத்தில் பேசக்கூடாது பொதுவாக. அதாவது பர்மா தேக்கில் வந்து பெரிய மரங்கள்லையும் என்ன செய்யும்னா அந்த ஓரமாக வந்து வெள்ளை வரத்தையும் செய்யும். இது வந்து நம்ம இருக்கிறதே வந்து இந்த சூடான இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 100 கருத்து, 110 சென்டிமீட்ரு, 80 சென்டிமீட்ரு இந்த மாதிரி மரங்களை அறுக்க போகிறோம். அதை அறுக்கிறப்ப அந்த வெள்ளையும் இருக்கும், குருத்தும் இருக்கும். நம்ம வந்து அதில் வந்து நம்ம வந்து ஃபுல் கலருன்னு கொடுக்குறப்ப நம்மளுக்கு வந்து மாட்டிக்குவோம். எப்படின்னா குருத்து கழிக்க முடியாமல் போயிடுவோம், இல்லை வேறு ஏதாவது சேதாரம் வர மாதிரி போயிடும். இதுக்கு என்ன வழி அப்படின்னா, இப்போ பார்டர் பர்மாவோ சூடானோ நல்ல மரம், குவாலிட்டி மரம் பார்டர் பர்மா வாங்கணும் அப்படின்னா கலருக்காக வாங்குறது இல்லைன்றத முதல்ல நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கோங்க. கலருன்றது முக்கியம் இல்லை. இந்த இடங்கள்ல வந்து கலருன்றது முக்கியம் இல்லை. நம்ம 70% கலர் தான் கொடுக்க முடியும். மேக்ஸிமம் போனால் 80% கொடுக்க முடியும். இந்த கலர் வந்து நம்ம போட்டு பண்ணுறப்ப ஒன்று அந்த வெள்ளை இருக்குது, வெள்ளை என்ன செய்யும், பானையில் போகும், பெரம்புல போகும், பின்பக்கம் போட்டுக்கலாம், எதாவது பண்ணிக்கலாம். ஆனால் மரம் பின்னினா சூடான பார்டர் பர்மாவோ நம்ம வந்து எதுக்காக எடுக்கிறது சூடானா எதுக்காக எடுக்கிறதுனா கலருக்காக எடுக்கிறது இல்லைன்றத புரிஞ்சுக்கணும். என்ன இது அது வந்து டென்சிட்டி, மரத்தோட டென்சிட்டி, அடர்த்தி, என்ன அதை வந்து கார்மியை வந்து கொண்டு வர விஷயம், இதுக்காக தான் அந்த மரத்தை நம்ம வந்து நம்ம முக்கியத்துவம் கொடுத்து சொல்கிறோம். கலருக்காக முக்கியம் கொடுத்து கொடுத்து சொல்லலை. கலரும் வரும், ஆனால் கலர் நீங்கள் நினச்ச மாதிரி 100% வராது. 100% வந்துச்சுன்னா குருத்து சேதாரம் நடுவில் வந்துடும். அப்புறம் அந்த மரத்தில் பழம் வெடிச்சு போச்சு வச்சு போச்சுன்ற மாதிரி ஆகிரும். குருத்து நம்ம வந்து சில குருத்து கண்ணுக்கே தெரியாத குருத்தெல்லாம் இருக்குப்பா. நமக்கு அடுத்த பிறகு சின்ன வயரில் போகும், கண்ணுக்கே குருத்து தெரியாது. அந்த மரம் வந்து அறுத்து போட்டோம்னா என்ன செய்யும் அப்படின்னா அன்னைக்கு தெரியாது. அதை நம்ம காய வச்சு நம்ம வெயில சீசனில் காய வச்சோம்னா காய வச்ச பிறகு வெடிக்கும். ஏன்னா அந்த குருத்து அப்போ தான் வெளியே தெரிய ஆரம்பிக்கும். அப்படின்றப்ப மரத்தில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது கலர் இல்லை, குருத்துன்றதை நம்ம புரிஞ்சுக்கோங்க. குருத்தை கழிச்சு குருத்து இல்லாமல் நம்ம தயார் பண்ணால் மட்டும்தான் நம்ம குவாலிட்டியான பொருளை கொடுக்க முடியுன்றது நல்லா புரிஞ்சுக்குங்க. நம்ம வந்து கலருன்றது மரத்தில் அது ரெண்டாவது பார்ட், மூணாவது பார்ட். அது நம்ம சீலர்லேயோ பானிலேயோ உருட்டுலேயோ பின்பக்கமோ சரி பண்ணிக்கலாம். ஆனால் குருத்து இல்லாமல் மெயின் பக்கம், அதாவது பார்வை பக்கத்தை குருத்து இல்லாமல் கொண்டு வரணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த மே டாப் பக்கத்தையே கொண்டு வரணும். மே டாப் பக்கத்தையே எது கொண்டு வரணும்? பார்வை பக்கத்தை கொண்டு வரணும். இந்த பக்கம் ஃபுல் கலராக இருந்தால் கூட எங்கே இருக்குன்னா பின்பக்கம் போகணும். பின்பக்கம் போச்சுன்னா எந்த காலத்துலையும் வந்து சிவந்த குங்குமம் போகிறதுனால எந்த காலத்துலையும் பிரச்சனையும் வராது. நம்ம பார்வை பக்கத்தை இந்த பக்கத்தை கொண்டு வரணும்னா நம்ம வெள்ளை கழிச்சு இருக்கிறப்ப கோடி வெள்ளை இருக்கத்தையும் செய்யும்ன்றதை புரிஞ்சுக்குங்க. இந்த பக்கம் ஃபுல் கலராக இருந்தால் கூட நம்ம வந்து போட சொல்லக்கூடாது, கார்பெண்டரையும் சொல்லக்கூடாது. நம்ம ப்ரொடக்ஷன்லையும் ஃபுல் கலராக இருக்குல்ல அந்த பக்கம் ஏன் போடக்கூடாது அப்படின்னு கேட்கக்கூடாது. என்னென்னா அது வந்து நம்ம நெத்தி எடுத்து கட்டையெடுத்து பார்த்தா தெரியும். அதை கொடுத்து வந்து சென்டரில் இருக்கா, மேலே இருக்கா, கீழே வந்து நம்ம இலைக்கிறது பக்கத்தில் இருக்கா அப்படின்னா, இலைக்கிறது பக்கத்தில் இருந்துச்சுன்னா ஒட்டி இருக்கும், ஃபியூச்சர் வந்து உடஞ்சிடும் தெரிஞ்சிடும் அப்படின்னா ஒரு கேட்ட ஒரு இன்ச்சு மேலே தான் ஒன்றும் செய்யாது. ஒரு கால் இன்ச்சு கூட அதை இழைக்கிறதுக்கும் அதுக்கும் கால் இன்ச்சு கூட இருந்துச்சுன்னா என்ன செய்யும்னா ஃபியூச்சரில் பிரச்சனை வர்றதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்கும். இந்த இடத்துல பலகை போட்டாலும் பழைய நம்ம என்ன செய்யறோம்னா மே டாப்பில் மட்டும் பலகை போடுறோம். நான் ஒரு வெள்ளையாக வச்சு கூட பழைய போடுறோம். குருத்தை வந்து நம்ம கலர் ஃபுல் கலராக கிடைச்சாலும் அகலம் கிடைச்சாலும் பலகை போடுறதே இல்லை. அதை மாதிரி நல்லா தெரிஞ்சுக்கங்க. சென்டரில் போகிறப்ப 11 இன்ச்சு பலகை கிடைக்கும், 12 இன்ச்சு பலகை கிடைக்கும். ஆனால் அந்த இடத்துல பலகை போடவே மாட்டோம். ஏன்னா ஃபியூச்சரில் அது வந்து அது கொடுத்து வெடிச்சிடும், இல்லாட்டி வத்திரும். ஏன்னா தண்ணி போகிற பகுதி இல்லையா, தண்ணி போகிற பகுதி சாஃப்டாக இருக்கும். சாஃப்டாக இருக்கிறப்ப அந்த பலகை வந்து சுருங்க ஆரம்பிச்சிடலாம், வெடிக்க ஆரம்பிச்சிடலாம். அதனால் பலகையும் நம்ம டாப்பில் தான் எடுக்கிறோம். டாப்பில் இருக்கிறப்ப வெள்ளை வரத்தையும் செய்யும், ஆனால் கெட்டித்தன்மை இருக்கும், எந்த கம்ப்ளைண்ட் வராது. சென்டரில் போகிறப்போ அகலம் கூட வரும். அகலமான பலகை சார், சூப்பர் பலகை சார் நம்ம சொல்லலாம். ஆனால் அந்த அகலமான பலகையால் பிரயோஜனம் இல்லை. அதை வந்து கம்ப்ளைண்ட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றத நம்ம வந்து தேக்கில் வந்து முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது, குருத்து இல்லாமல் கொடுக்க வேண்டியது முக்கியத்துவம். குருத்து இருந்தால் அது பின்பக்கம் கொண்டு போகணும், முன்பக்கத்துக்கு கலர் கொண்டு வரக்கூடாது. அப்படின்ற கஸ்டமருக்கு தேக்கு நம்ம போடுறது வந்து கெட்டித்தன்மைக்கும் ஆயில் கண்டென்ட்டுக்கும் நீடிச்சு உழைக்கிறதுக்கு தான் தவிர தேக்கு வந்து கலருக்காக இல்லைன்றதை புரிய வச்சுக்கோங்க. கலர் வேணும்னா நம்ம பெரிய மரங்களை எடுத்து மே டாப்பில் இருக்க கலரே எடுத்து நம்ம யூஸ் பண்ணே தவிர சென்டரில் இருக்க கலரை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நான் வந்து வார மரம் பேசிட்டேன், எனக்கு ஒரு 100% கலரை இப்படி பேசிட்டேன் அப்படின்னா 100% கொடுக்க முடியாததை புரிஞ்சுக்கோங்க. 100% கொடுத்தோம்னா நம்மளுக்கு வந்து தப்பு வந்து சேரும். 70% கிடைக்கும், 60% கிடைக்கும்னு சொல்லுங்கள். உள்ள வாக்குறுதியாக கொடுங்க, கரெக்டான வாக்குறுதியாக கொடுங்க. கரெக்டான வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா கரெக்டாக நம்ம அறுத்து கொடுத்தோம்னா எந்த சேதாரம் வராது. 100% கலர்ன்றதை பர்மா தேக்கிலே பேச முடியாது. பர்மா தேக்கு ரேட் தெரியுமா நீங்கள் உங்களுக்கு வந்து 8 வருஷம் ஆகி போச்சு. மரம் வந்து 11,000 ரூபா வருது சேஃப்டி.
அதுலேயுமே வந்து கலர் கிடைக்கும், கோழி லேசாக வெளில இருக்கும். ஆனால் அது ஓட்டை வண்டு துவார ஓட்டை, வண்டு துவார ஓட்டை நிறையா வரும். இந்த மரங்கள்லாம் எந்த பிரச்சனையும் பார்டர் பண்ணுவா சூடான இந்த மரங்கள் பிரச்சனை வராது. வெளில வரும். வெளில வரதை நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கணும். அட்ஜஸ்ட் பண்ணால் எப்படி நம்ம ஒரு சீலர்லையோ பானிலையோ உருட்டுலையோ பின்வக்கமாக போட்டோம்னா இது சூப்பர் குவாலிட்டியாக கொடுத்துடலாம். இதை வந்து நீங்கள் முதல்ல புரிஞ்சுங்க, கஸ்டமர் போயிட்டா புரிய வைங்க. உங்களுக்கே புரியாமல் நான் 100% கலர் பேசிட்டேன் அப்படின்னா இதில் வந்து தவறு நடக்கிறதுக்கான ஃபியூச்சர் தவறு நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி விட்டுறோம். ப்ரொடக்ஷனில் வந்து நம்ம தெளிவாக பண்ணால் கொடுத்துருவோம் போடுறது பெஸ்ட்டு மெத்தட் அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. சரியா?